Hi friends, welcome to kurinji.com. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வெறும் 3 பொருட்களை மட்டுமே வச்சு
தேங்காய், சர்க்கரை, ரவை இந்த 3 பொருட்களை மட்டும் வச்சு செய்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ஈஸியான மெத்தடில் ஒரு ஸ்வீட் ரெசிபி இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே சமயம் இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், கெட்டு போகாது. வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு நான் ஒரு பெரிய தேங்காய் எடுத்திருந்தேன். இப்போ இந்த தேங்காயோட கருப்பு பகுதியை நீக்கிட்டு வெள்ளை பகுதியை மட்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பூவாக அரைச்சி எடுத்துக்குங்க. பூ பூவாக நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுக்கிறது பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் ஓட்டுலேருந்து தேங்காய் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு சிம்பிளான ஒரு மெத்தட் இருக்குங்க. நம்ம தேங்காயை ஒரு 5 நிமிஷம் குக்கர்லேயோ அல்லது இட்லி பாத்திரத்துலேயோ வச்சு வேக வச்சிட்டோம்னா அந்த ஓட்டுலேருந்து தேங்காய் ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி நம்ம அந்த கருப்பு பகுதியை நீக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு பீலர் வச்சு நம்ம சுரண்டினாலே வந்துடும். அது நான் அந்த மாதிரி தான் இன்றைக்கி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா 250 அளவுள்ள மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு. நல்லா அழுத்தி அழுத்தி அளந்து எடுத்துக்கலாம். இப்போ அளந்து எடுத்த தேங்காயை இந்த மாதிரி வெறும் கடாயில் போட்டுட்டு நல்ல மிதமான தீயில வச்சு லைட்டாக அந்த உதிரி உதிரியாக ஆகும் பாருங்கள். ரொம்ப டெசிகேட்டட் பவுடர் மாதிரி ரொம்ப நாழி வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் உதிரி உதிரியாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுட்டு இப்போ அதே கடாயில் நம்ம எந்த கப்பில் தேங்காய் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். இந்த ரவை பார்த்திங்கன்னா நல்லா நைஸான ரவையாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரவை கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா சின்ன மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2-3 சுற்று சுற்றி எடுத்தாலும் சரியாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி ரவையை வெறும் கடாயில் போட்டு நல்லா வாசனை வந்து கலர் மாறும், லைட்டான ஒரு பொன்னிறம் வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் வறுத்துட்டு இந்த தேங்காய் கூட சேர்த்து ஆற விட்டுடலாம். இப்போ இதுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஒரு கப்பு தேங்காய் துருவல், அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்தோம். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு சர்க்கரை இந்த அளவுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் 1.25 கப் அளவு கூட சர்க்கரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த சர்க்கரை முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வந்து நமக்கு ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை பாகுலே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. அந்த இனிப்பு டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். வாசனைக்காக 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள்.
அதே மாதிரி இன்னொரு டிப்ஸு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை பாகில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டோம்னா அந்த ஸ்வீட்டு நல்ல மணமாகவும் இருக்கும். இந்த ஸ்வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங் கோட் கிடைக்கும். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வர டைமில் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு நான் மொத்தமாகவே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் நெய் சேர்த்தேன். நமக்கு வந்து அதிகமான அளவில் நெய்யும் தேவைப்படாது இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு. இப்போ இது நல்லா வந்து நுரைச்சி கொதி வரும் பாருங்கள். அந்த டைமில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒரு கம்பி பதம் வந்துடும். இப்போ நல்லா நுரைச்சி கொதி வருது. இந்த டைமில் செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரும்போது நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கரெக்டான பதத்தில் வந்துடும். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. கம்பி பதம் பார்க்குறது ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. இந்த மாதிரி நல்ல பபுள்ஸ் வருது பாருங்கள். அந்த மாதிரி நுரைச்சி வர டைமில் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு கம்பி பதம் சரியாக இருக்கும். இந்த டைமில் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா சர்க்கரை பாகு அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் இருக்கும். இப்போ இது கூட நம்ம கலந்து வச்சுருக்க இந்த ரவை தேங்காய் இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம தேங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப பவுடர் ஃபார்ம் வர்ற வரைக்கும் வறுக்கலை, கொஞ்சம் இதில் அந்த பால் தன்மை இருக்கும். அதனால் இதை நம்ம சேர்த்த உடனே பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை கொஞ்சம் இலகுன மாதிரி இருக்கும். இது நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்க இருக்க கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்க இருக்க இது நல்லா வந்து அந்த நுரைச்சி கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக வரும். நான் அந்த ஸ்டேஜ் காமிக்கிறேன். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த தேங்காயில் இருக்க அந்த பால் தன்மை பார்த்திங்கன்னா லைட்டாக நமக்கு இலகுன பதம் வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்து தேங்காய் ஸ்டேஜில் நம்ம செய்யும்போது தான் நம்மளோட பர்ஃபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். லைட்டான அந்த பால் தன்மையோட பர்ஃபி சாப்பிட்டா தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் தேங்காயை ரொம்ப வறுத்துட தேவையில்லை. ஒரு உதிரி உதிரியான வர பதம் வர்ற வரைக்கும் வறுத்தெடுத்தால் போதும். ஒரு 10 நிமிஷம் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் கிளற போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஸ்டேஜ் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இந்த மாதிரி கோடு போட்டால் சேருது பாருங்கள். இந்த மாதிரி சேரக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டிப்பட்டு அந்த வெள்ளை வெள்ளையாக வருது பாருங்கள். திருப்பி போடும்போது பார்த்திங்கன்னா நான் வெள்ளையாக வரும். அந்த ஸ்டேஜ் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஏற்கனவே ரெடியாக நெய் தடவுன பிளேட்டில் நம்ம இதை மாற்றிடலாம்.
நம்ம வெறும் தேங்காயை சேர்த்து பர்ஃபி பண்ணலாம், அதே மாதிரி ரவையில் பர்ஃபி பண்ணலாம். இந்த மாதிரி தேங்காயோட கொஞ்சம் ரவையை சேர்த்து நம்ம பர்ஃபி பண்ணோம்னா வெறும் தேங்காய் சேர்த்து பண்ணுற பர்ஃபியில் பார்த்திங்கன்னா அது உதிர்ந்து கொட்டுற மாதிரி இருக்கும். இது கூட கொஞ்சம் நம்ம ரவை சேர்த்து செய்கிறதுனால இதோட பதம் ரொம்ப நல்லாயிருக்கும். நமக்கும் ஸ்வீட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான அளவில் கிடைக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க இது. இப்போ இது கொஞ்சம் சூடு ஆறி வெது வெதுன்னு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு கட் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணி விட்டுட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா ஆறிடுங்க. இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா அழகாக வந்துடுது பாருங்கள். இது நீங்கள் எவ்வளோ செஞ்சாலும் பத்தாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப செலவு கம்மி, அதே சமயம் நல்லா டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.